ஓம் ஷாமலாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரஜோதயாது. Jai Varahi. உலகெங்கும் வாழக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆசிர்வாதங்கள். வரக்கூடிய இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆடி மாதம் தேய்பிறை பஞ்சமி. இன்றைய தினம் நாகப்பஞ்சமியாக வழிபாடு செய்ய வேண்டும். சரி, இந்த நாகப்பஞ்சமியினுடைய வழிபாட்டை நாம் செய்வதினாலே என்ன விதமான நன்மைகளை பெறலாம், என்னென்ன காரியங்கள் நமக்கு நடக்கும்? பதிவிற்கு செல்வதற்கு முன்பாக குழந்தை பேறு வேண்டி தவம் இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்காக அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய ஆலயத்தில் இன்றைய தினம் நாகப்பஞ்சமி வழிபாட்டை முன்னிட்டு அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய ஆலயத்தில் சிறப்பு சர்ப யாகம் நடைபெறவிருக்கின்றது. இந்த யாகத்திலே புத்திர பாக்கியத்திற்காக வேண்டியிருக்கக்கூடிய தம்பதிகள் தம்பதிகளாக ஆலயம் வந்து இந்த பூஜையில பங்கெடுத்துக் கொள்வது மிகச்சிறந்த நற்பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். எல்லோரும் இந்த பூஜையில பங்கெடுத்து உங்களுடைய சந்தான பாக்கியத்தை பெற்று நல்ல முறையில் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமைய வேண்டும் என்று அன்னை கோட்டை வாராகியை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, பதிவுக்கு போலாம். நாகப்பஞ்சமி நம்முடைய முன்னோர்களுடைய சாபம், தோஷம் இதையெல்லாம் நாம் விலக்கிக் கொள்ள ஒரு அற்புதமான திதியாகும். இன்றைய தினம் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, குருவினுடைய ஆசிர்வாதத்தோடு, குரு தொட்டு காட்டாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவோம் இல்லையா? இன்றைய தினம் வியாழக்கிழமை, குருநாள். நட்சத்திரமோ புரட்டாதி நட்சத்திரம். யார் ஒருவர் இந்த நாள்ல குருவினுடைய ஆசிர்வாதத்தோடு ஒரு பூஜையை செய்யறீங்களோ அந்த பூஜைக்கு கைமேல் பலன் கிட்டும். இதுதான் யதார்த்தம். அப்ப ஒரு சுபயோக, சுப நட்சத்திர, சுபகரண, சுப திதியில் நாம் எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுதும் அது நாம் எதிர்பார்த்த பலனை விட மிகச்சிறந்த நற்பலன்களை பெற்றுத்தரும். அதுக்காக தான் நாள் செய்யாததை நல்லோர்கள் செய்ய மாட்டார்கள்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு உன்னதமான நாள் நமக்கு கிடைச்சிருக்கிறது. இந்த நாளில் அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியுடைய ஆலயத்திற்கு வந்து யாரெல்லாம் ஐயா எங்களுடைய முன்னோர்களுடைய வீடு இருக்கிறது, நிலம் இருக்கிறது, பிற சொத்துக்கள்லாம் இருக்குது, ஆனால் என்னால் அதை அனுபவிக்கவே முடியல, நான் ரொம்ப தொலைவு வந்துட்டேன், நான் அங்கேருந்து வந்து பல ஆண்டுகள் ஆகிறது, அந்த சொத்தெல்லாம் அப்படியே யாரும் அனுபவிக்காமல் இருக்கிறது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இல்லை, எங்கள் பிள்ளைக்கு காலகாலத்தில் திருமணம் நடக்கலை, அப்படி திருமணம் கைகூடி வந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தால் அது தடைப்பட்டு நிற்கின்றது, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், இதற்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா என்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி கேட்டவர்கள் அத்தனை பேரும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதியில் உங்கள் இல்லத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய புற்று இருக்கக்கூடிய ஆலயமாக இருக்கணும். அந்த புற்று இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று என்னென்ன முறையெல்லாம் ஏற்கனவே நான் பல பதிவுகளை கொடுத்துருக்குறேன், அந்த புற்றை எப்படி வழிபாடு செய்யணுன்ற மாதிரிலாம் அதை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வழிபாட்டை நீங்கள் பின்பற்றலாம். இன்றைக்கு என்ன நாம் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். ஒன்பது நல்லெண்ணெய் தீபம் புது அகல்ல புது திரி போட்டு ஏற்றணும். அது மாத்திரம் இல்லாமல் கோதுமை மாவு, பச்சரிசி மாவு, வெற்றிலை பாக்கு பழம் தாம்பூலம், மல்லிகை புஷ்பங்களை அந்த புற்றுக்கு நீங்கள் போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகியினுடைய ஆலயத்திற்கு வரக்கூடிய தூரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆலயத்திற்கு வந்து அன்னையிடத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டு அங்கே பூசணிக்காயில நல்லெண்ணெயை விட்டு சிகப்பு திரியும் வாழைத்தண்டு திரியும் சேர்த்து திரித்து தீபம் போடணும். இதுதான் இந்த நாகப்பஞ்சமியில யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் இந்த எளிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். மேலும் புத்திர பாக்கியத்திற்காக தவம் இருக்கக்கூடியவர்கள் தேங்காயில தூய நெய்யை விட்டு தாமரை திதி போட்டு விளக்கேற்றணும். அதாவது பச்சரிசி தலைவாழலை பச்சரிசி பரப்பி நீங்கள் எப்போதும் போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் பஞ்சு திரியோட தாமரை திரியை திரித்து நீங்கள் போட்டு விளக்கேற்றும் பொழுது உங்களுக்கு அந்த சந்தான பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? நாம் மேற்சொன்ன பல பிரச்சனைகளை பற்றி பேசியிருந்தோம். அந்த மாதிரி யாரெல்லாம் சிக்கி தவிக்கின்றீர்களோ, கஷ்டப்படுகின்றீர்களோ அவர்கள் எல்லோருமே உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு அதற்கேற்ப இந்த ஆடி மாதத்திலே நீங்கள் பூஜைகளை செய்யும் பொழுது கைமேல் பலன் கிட்டும் என்றால் அது மிகையல்ல. அதி அற்புதமான ஒரு ஆடி மாதத்துல உங்களுடைய பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், பல பிரச்சனைகள் எல்லோருக்கும் இருக்கும். அவர்கள் எல்லோருமே உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செய்து தற்போது என்ன பிரச்சனையோ அதற்கேற்றால் போல் நீங்கள் அன்னையினுடைய ஆலயத்திற்கு தீப வழிபாடோ ஹோமமோ பரிகாரங்களோ செய்து கொள்ளும் பொழுது கைமேல் பலன் கிட்டும். இந்த அதி அற்புதமான வழிபாட்டை இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வாராகி பக்தர்கள் ஆள்போல் தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் என வாழ்த்தி அமைகிறேன். Jai Varahi.